அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, தாழ்ச்சி அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். அன்பு, தியாகம், மன்னிப்பு, பொறுமை, இது எல்லாத்துக்கும் அடிப்படையா அமையிறது எது அப்படின்னா இந்த தாழ்ச்சிங்கிற ஒரு குணம் தாங்க. இந்த தாழ்ச்சி சாதாரணமா வந்து எப்போதுமே துறவரத்தாருக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது, இல்லத்தாருக்கும் இந்த தாழ்ச்சிங்கிறது முக்கியமா தேவை. ஒரு முறை புகழ் வாய்ந்த பேராயர் என்ன பண்றாரு அப்படின்னா ட்ரெயின்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் பேராயர் தான் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து இவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு முற்படுறாங்க. அப்ப இவர் ஆட்டோகிராஃப் கொடு போடுறாரு, சைன் பண்ணி கொடுக்குறாரு. அந்த ஆட்டோகிராஃப் எல்லாருக்கும் போட்டு கொடுக்கும்போது ஒரு நபர் என்ன பண்றாரு, ச ஐயரே, நீங்க இதுக்கு உங்க பேருக்கு பின்னாடி உங்களுடைய பட்டத்தை எழுதுங்களேன், நீங்க என்னென்னலாம் படிச்சிருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த பேராயர் இப்படி எழுதுறாரு, நான் ஒரு பாவி அப்படிங்கிறாரு. அதை பார்த்தோன்னே அவனுக்கு ஆச்சரியமா போச்சு. அப்ப அவரு அவன் கேட்கறான், என்ன ஐயரே நீங்க போய் ஒரு பாவின்னு எழுதுறீங்களே, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே பாவிதான், அதுல நான் பெரும் பாவியா சாப்பா அப்படிங்கிறாரு. ஆம், இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, பரிசேயர் வரி தண்டுபவர். பரிசேயர் தன்னை பெருமைப்படுத்தி கடவுள்கிட்ட சொல்றாரு. ஆனா வரி தண்டுபவர் வானத்தை அண்ணார்ந்து பார்த்து நிக்க கூட தகுதியே இல்லாத நானு அப்படின்னு சொல்லி, ஆண்டவரே நான் பாவி, என் மேல இறங்கி அருளும் அப்படிங்கிறாரு. அந்த தாழ்ச்சியான மனநிலை தாங்க நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்யும் போது, கடவுளுக்கு முன்னாடி ஜெபம் செய்யும் போது நம்ம அந்த அந்த தாழ்ச்சிங்க தாங்க தேவை. நாங்க சிஸ்டருக்கு படிக்கிற காலகட்டத்துல நோய்ஷெட்ல இருக்கிற பீரியட்லலாம் எங்களுடைய மதர் ஜெனரல் எங்களுக்கு இப்படியா சொல்லுவாங்கம்மா, சாமி கிட்ட போய் நிக்கும் போது, அதிகாலையில கடவுள்கிட்ட போய் நிக்கும் போது கையேந்தி நான் ஒண்ணுமே இல்லாத பாவி, ஆண்டவரே என்னை மன்னிங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்கணும் அப்படிம்பாங்க. அப்ப நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் இல்லாத பாவிகளா நம்ம வாழணும். அந்த பாவிகளா வாழ்றத தாழ்ச்சியின் அடிப்படையில நம்ம வாழ்ற இந்த காலகட்டத்துல நம்ம நாமளே பயணம் செஞ்சுக்கணும். அப்படி நம்ம வந்து தாழ்ச்சியோட போனாதான் அந்த விண்ணுலக செல்வங்களை நம்ம தேடி கண்டுபிடிச்சுக்கலாம். தாழ்ச்சியோட வாழ முற்படுவோமா? சிந்தித்து செயல்படுவோம்.